Reflect நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
திமுக நடத்தின போராட்டங்கள் எப்படிப்பட்டதுன்னு வரலாற்றை புரட்டி பாருங்க.
இப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்துக் கொண்டார்.
கடந்த வாரம் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம் வாங்க.
தமிழ்நாடு அரசு ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து Trisha கேட்டார், போவேன் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறான். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தேன்.
இத்தனையோண்டு மூளை இவ்வளவு வேலை.
உன் மனசுக்கு ஏதோ ஒரு பெரிய ஏதோ ஒரு பொறுப்புணர்ச்சி வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
லாஸ்ட் வீக்கில் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளில் ஒன்று தமிழ்நாடு பட்ஜெட். இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் thangamthennarasu தாக்கல் பண்ணார். அதில் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தாங்க. அதில் நிறைய திட்டங்கள், தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லி அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிவித்தாங்க. அதே போல் ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டமும் விரிவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் காலை உணவு திட்டமும் விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில் ஒரு பெரிய நூலகம் அமைப்போம், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் ஒரு லைப்ரரி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிற திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உள்கட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ரயில் விரிவாக்கத்துக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் அந்த மதிப்பில் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா பல இடங்கள்ல வந்து தொழில் பூங்காக்கள், ஜவுளி பூங்கா, ஐடி பார்க்கு, சிப்காட்டு இதெல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக வந்து கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது குடிசைகள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு திட்டங்களுக்கு வரவேற்பும் இருந்தது, அதே போல விமர்சனங்களும் இருந்தது. அதாவது அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் பட்ஜெட்ல இல்லை, கல்வி கடன் ரத்து பற்றி எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓவராலாகவே இந்த பட்ஜெட் வந்து வரவேற்பையும் விமர்சனத்தையும் சரிசமமாக பெற்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு தேசிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி பார்த்துருவோம். விவசாயிகள் போராட்டம்.
அதாவது பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் இன்னும் சில மாநிலங்கள்லேருந்து கூட வந்து டெல்லி சலோ அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. டெல்லியை முற்றுகையிடுவதற்காக அவங்க போகிறாங்க. அதை தடுக்கிறதுக்கு அரசாங்கமும் முயற்சி பண்ணுது, மத்திய அரசாங்கம். அதனால என்ன செய்கிறாங்க அப்படின்னா, டெல்லி எல்லையில் தடுப்புகளை ஏற்படுத்துகிறாங்க, பேரிகேட்ஸ் போடுறாங்க. பொதுவாக நம்ம சாலையில் பார்க்கலாம், காவல்துறை வந்து பேரிகேட் போட்டிருப்பாங்க, அது மாதிரி பேரிகேட்ஸ் போடுறாங்க. அது மட்டும் இல்லை, அதாவது இரும்புல போட்டிருப்பாங்க, அது மட்டும் வைக்காம இவங்க என்ன செய்கிறாங்க, சிமெண்டால கூட வந்து சாலைக்கு நடுவில் தடுப்பு ஏற்படுத்துகிறாங்க. அது போக வந்து டிராக்டரில் வர்றாங்க இல்லையா, அந்த டிராக்டரை பஞ்சர் பண்ணுறதுக்காக ரோட்டில் ஆணியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி விவசாயிகள் வந்து முன்னேற பார்க்குறாங்க. அதை காவல்துறை தடுக்குது. அதனால அங்கே பெரிய தள்ளுமுள்ளு, கண்ணீர் புகை குண்டு வீச்சு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் டெல்லி எல்லையில் நடந்துட்டுருக்கு. இந்த பிரச்சனையில் பஞ்சாப் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளம் விவசாயி, இருபத்தோரு வயசு, அவருடைய பேர் சுப்கரன் சிங், அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். ரொம்பவே ஒரு வருத்தம் தரக்கூடிய செய்தி. இளம் வயது, அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது, அம்மா அப்பா இருக்கிறாங்க, ஃபேமிலி இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய இழப்பு, ஒரு இளம் விவசாயி. அவரோட குடும்பத்துக்கு பஞ்சாப் அரசாங்கம் ஒரு கோடி ரூபா இழப்பீடு கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சும் வந்து ஒரு அரசியல் கணக்குகள் வந்து போடப்பட்டுருக்கு. இதுக்கு யார் காரணம், இவங்க காரணம், அவங்க காரணம், எதிர்கட்சிகள் தூண்டி விடுறாங்க, இதுக்கு பின்னாடி இந்த சதி இருக்குது, அந்த சதி இருக்குது அப்படின்னு. ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. சுவாமிநாதன் கமிஷன் கொடுத்த பரிந்துரைகளை வந்து நடைமுறைப்படுத்தணும், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் தரணும், குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்கணும், இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், எங்களுக்கு பின்னாடி யாருமே இல்லை அப்படின்னு விவசாயிகள் சொல்கிறாங்க. ஆனால் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு அதற்கு வேறு சில காரணங்களை சொல்லுது. இதுக்கு நடுவில் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டது. ஆனால் அதுலலாம் உடன்பாடு ஏற்படலை. இன்னும் கொஞ்ச நாளில் தேர்தல் வேற வரப்போகுது. அதுக்குள்ள இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் மத்திய அரசு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு இம்பேக்டை வாக்கு வங்கி அரசியலில் ஏற்படுத்திடக்கூடும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி அரசியலை தாண்டி விவசாயிகளுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படணும், இரு தரப்புக்கும் இடையே ஒரு சுமூகமான உடன்பாடு ஏற்படணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. மூணாவதா தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு. இது அரசியல் நிகழ்வு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. என்ன கொஞ்சம் முன்னாடி நடந்தது, இப்போ அதை வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி பூதாகரமாக வெடிச்சது. அரசியல் கட்சியுடைய தொடர்புடைய நிகழ்வு அரசியல் நிகழ்வாக தானே நம்ம அதை பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் தான் நான் இதை அப்படி குறிப்பிடுறேன். என்ன இவ்வளோ பில்டப் அப்படின்னு கேட்குறீங்களா? அது என்ன விஷயம்னு ஒரு சிலர் யூகிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா, av raju, அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி, இரண்டாயிரத்தி பதினேழுல கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திடுக்கிடும் தகவல்களை சொன்னார். அதாவது அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் வந்து ஒரு பிரபலமான நடிகை வந்து தனக்கு வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், அதற்காக இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அந்த நடிகையை இன்னொரு சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான ஒருத்தர் கூட்டிட்டு வந்ததாகவும், இது போல பல நடிகைகள் வந்து கூவத்தூருக்கு வந்தாங்க, அங்கே எம்எல்ஏக்கள் வந்து கும்மாளம் போட்டாங்க, ஆட்டம் போட்டாங்க, தண்ணி அடித்தாங்க, இப்படி பல புகார்களை சொல்லி அதிர்ச்சி ஏற்படுத்தினாரு. இந்த விஷயத்துக்கு அந்த நடிகை ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. வக்கீல் நோட்டீஸ்லாம் கூட கொடுத்தாங்க. அதன் பிறகு அந்த நிர்வாகி வந்து நான் என்னை மன்னிச்சிருங்க, நான் வேற விதமாக சொன்னேன், அது வேற விதமாக புரிஞ்சுக்கிச்சுன்னு வழக்கம் போல் எல்லார் மாதிரியும் சொன்னார். ஸோ இந்த விவகாரம் இதோட முடிய போதா, இன்னும் பூதாகரம் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த விஷயம் நாம் தமிழர் கட்சியை பற்றினது. தேர்தல் வரப்போகுது, நாங்கள் தனிச்சு தான் நிற்க போகிறோம்னு ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க. இருபது தொகுதியில் பெண்கள், இருபது தொகுதியில் ஆண்கள், சரிசமமாக விகிதாச்சார அடிப்படையில் எங்களுடைய வேட்பாளர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதற்கு முந்தைய தேர்தல்கள்லையும் அவங்க இப்படி தான் பண்ணாங்க, அதே தான் இதுலையும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தேர்தல் பணிகள் அங்கே வேகமாக நடந்துட்டுருக்கு. வேட்பாளர்கள்லாம் கூட முடிவு செய்யப்பட்டுட்டதா நமக்கு தகவல் இருக்குது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பத்து மக்களவை தொகுதிகளுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் சட்ட ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் தென் சென்னை தொகுதியுடைய சட்ட ஆலோசகராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானின் மனைவி திருமதி கயல்விழி நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாளாவே, அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழுவுக்கு முன்னாடி இருந்த என்ன செய்தி வந்து பரவிட்டு இருந்தது அப்படின்னா, கயல்விழி வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளராக அறிவிக்க போறாங்க, அவங்க தான் ஆக போறாங்க, இதுக்கு வந்து கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு இருக்குது, சீமானுடைய குடும்பம் வந்து கட்சிக்குள்ள வரப்போகுது, அவங்களுடைய ஆதிக்கத்துல கட்சி போக போகுது, இது நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்தது. ஆனால் பொதுக்குழுவில் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. இந்த நிலைமையில கயல்விழிக்கு சட்ட ஆலோசகர் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கடந்த வாரத்தில் நடிகர் விஜய் தொடங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியுடைய முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் முக்கிய நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தோடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இரண்டு கோடி பேரை கட்சியில் உறுப்பினர்களாக சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாஸ்க்கை வந்து நிர்வாகிகளுக்கு விஜய் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா உறுப்பினர்கள் எண்ணிக்கை தான் நாளைக்கு வாக்கா மாறப்போகுது. என்னதான் பொது ஜனங்கள், அதாவது எந்த கட்சியிலையும் சேராதவங்க இல்லாதவங்க வாக்கு செலுத்தினா கூட அந்தந்த கட்சிக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அது தொண்டர்களை அடிப்படையாக வைத்து தான் வரும். எல்லாருமே, அதாவது அந்த வாக்கு வங்கியில் இருக்கக்கூடிய எல்லாருமே தொண்டர்களாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பெரும்பகுதி ஒரு செவன்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் வந்து தொண்டர்களாக இருப்பதற்கான அல்லது ஆதரவாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு கோடி தொண்டர்கள் அப்படிங்கிற இலக்கை நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம்னா அவங்க எல்லாரும் வாக்கு செலுத்தினாலே ரொம்ப ஈஸியாக ஆட்சிக்கு வந்துட முடியும் அப்படின்னு விஜய் கணக்கு போடுறாரு போல. அது ஒரு வகையில் உண்மைதான். ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
அவங்கள ரெண்டு கோடி பேரை உறுப்பினராக கொண்டு வந்துட்டா கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு வாக்கு வந்து நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. அது ஒரு நல்ல கால்குலேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து அதிமுக திமுக போன்ற பெரிய கட்சிகளும் வந்து உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நடத்தினாங்க. அதிமுகவினர் வந்து எப்போவுமே தங்களை வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய இயக்கம் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பெரிய கட்சிகளுக்கு தொண்டர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்பர் சொல்லுவாங்க. அவ்வளோ இருந்தால் அப்போ அந்த ஒன்றரை கோடி வாக்கு வந்து அதிமுகவுக்கு கிடைச்சி அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கணுமே அப்படின்னு கேள்வி எழுப்புறவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி கட்சி தரப்புல சொல்லக்கூடிய அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து எப்போவுமே ஒன்றரை கோடி தொண்டர்கள் அப்படிம்பாங்க. அதே மாதிரி திமுகவும் வந்து எங்களுக்கு இவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு அடிக்கடி பேசுவாங்க. அந்த பாணியில விஜயும் வந்து தொண்டர்களுடைய எண்ணிக்கையை அதிகமாக சேர்க்கணும், அந்த எண்ணிக்கையை அந்த நம்பர்ஸை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட நிர்வாகிகளுக்கு அல்லது முக்கிய நிர்வாகிகளுக்கு பொறுப்புகளை கொடுத்துருக்கிறார். இந்த டாஸ்க் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கட்சி ரீதியாக மாவட்டங்களை பிரிப்பாங்க. கிட்டத்தட்ட நூறு மாவட்டங்களை பிரித்து அந்த மாவட்டங்களுக்கு வந்து பொறுப்பாளர்கள், அதாவது மாவட்ட செயலாளராக இருக்கலாம் அல்லது மாவட்ட பொறுப்பாளராக இருக்கலாம், இந்த மாதிரி முக்கிய நிர்வாகிகள்லாம் நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு விஜய் கட்சி வட்டாரத்திலேருந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்குது. அது போக ஃப்ளெக்ஸ் பேனர் எப்படி வைக்கணும், அப்புறம் வந்து அந்த மூணு பக்க அறிக்கையிலே கட்சியோட கொள்கைகள் எல்லாம் சொல்லியாச்சு, அதுபடி நடந்துக்கங்க, இந்த மாதிரி பல்வேறு ஆலோசனைகள் வந்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிறது தேசிய அளவில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. Congress வந்து சில மாநிலங்களில் கூட்டணி கட்சிகளோட பேசி தொகுதி பங்கீட்டை இறுதி செஞ்சிருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தை சொல்லலாம். எண்பது மக்களவை தொகுதிகள் அந்த மாநிலத்தில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே அதிக மக்களவை உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, மெயினாக ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ஒரு முக்கியமான மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஏன்னா இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ஃபுல்லாக வந்து பிஜேபி ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க. ஸோ அங்கே தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய அல்லது மறுபடியும் வளர வேண்டிய தேவை Congress உக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடங்கள்ல Congress உம் கூட கொஞ்சம் வலுவாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போ பாஜக அந்த இடத்துலலாம் ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியில இந்த கட்சிகள்லாம் இருந்தாங்க. அதாவது யூபியை பொறுத்த வரைக்கும் அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி கட்சி வந்து இந்தியா கூட்டணியில் இருந்தது. ஆனால் வந்து அவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஏன்னா அண்மையில் வந்து ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றப்போ மத்திய பிரதேசத்தில் வந்து Congress உக்கும் சமாஜ்வாதிக்கும் இடையில வந்து தொகுதி பங்கீடு நடக்கலை. அங்கே ஒரு சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தைகளும் நடக்கலை, முடிவுகளும் வந்து அந்த மாதிரி வரலை. கடைசியில் தோல்வி தான் ஏற்பட்டது. ஐந்து மாநில தேர்தலில் Congress வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட கிளம்புறங்கச்சு. ஆனால் முடிவுகள் அந்த மாதிரி வரலை. அந்த சூழ்நிலையில இந்தியா கூட்டணியில் இருந்த முக்கிய தலைவரான நிதிஷ்குமார் வந்து வெளியில போயிட்டாரு. அதே போல மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல நாங்க தனியாக தான் போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரியான நிலைமை யூபிலையும் வந்துருமோ அப்படின்னு நினைக்கும் போது சமாஜ்வாதி கட்சியுடைய ஒரு சுமூகமான தொகுதி பங்கீட Congress நடத்தி முடிச்சிருக்குது.
மொத்தம் நான் முன்னாடியே சொன்னேன், அங்கே எண்பது தொகுதிகள் இருக்கு. அதில் பதினேழு தொகுதிகளை வந்து Congress உக்கு சமாஜ்வாதி கொடுத்துருக்குது. இவங்க பத்தொம்போது கேட்டதாகவும் முடியாதுன்னு சொல்லி கடைசியாக பதினேழுல வந்து முடிச்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா ஆரம்பத்தில் பேச்சுவார்த்தை தொடங்கும் போது பதினோரு தொகுதி தான் தருவோம்னு சமாஜ்வாதி சொன்னதாகவும் இவங்க அதிக நம்பர் கேட்டதாகவும், இந்த மாதிரி எப்போவுமே கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படி தானே இருக்கும். பத்துன்னு ஆரம்பிப்பாங்க, இவங்க அஞ்சும்பாங்க, கடைசியில் ஏழுலையோ எட்டுலையோ முடியும். அப்படியான ஒரு நடுநிலைமையோட தான் இப்பையும் முடிஞ்சிருக்கு அப்படின்னு Congress வட்டாரங்கள் சொல்லுது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது Congress கட்சியைச் சேர்ந்த பிரியங்கா காந்தி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் உத்தரப்பிரதேசத்துல ஒரு நிர்வாகியா Congress கட்சியை வளர்க்கறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அகிலேஷ் யாதவ் கிட்ட பேசி ஒரு சுமூகமான நிலையை எட்டுவதற்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூபியில் இருக்கக்கூடிய ரேபரேலி தொகுதியில வந்து சோனியா காந்தி வந்து ஏற்கனவே போட்டியிட்டு மக்களவைக்கு தேர்வாகி இருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவங்க வந்து மாநிலங்களவைக்கு போயிட்டாங்க. ஸோ பாரம்பரியமான Congress தொகுதியான ரேபரேலி யாருக்கு, அங்கே யார் போட்டி போட போறாங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதிலாகவும் பிரியங்கா காந்தி பெயர் தான் சொல்லப்படுது. அந்த தொகுதியில் நின்று பிரியங்கா காந்தி ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அது நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி பாரம்பரியமான Congress தொகுதி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அமேதி தொகுதி அதுவும் வந்து யூபியில தான் இருக்குது. அந்த தொகுதியும் பாரம்பரியமான ஒரு Congress தொகுதியாகத்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அங்கே தான் நின்று ராகுல் காந்தி ஜெயிச்சாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஸ்மிருதி இரானி கிட்ட தோத்து போயிட்டார். அவர் அப்போ பிஎம் கேண்டிடேட்னு சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட ஒருவரே வந்து அமேதி தொகுதியில தோத்து போயிட்டாரு. ஸோ கடந்த தேர்தலையே அமேதி தொகுதியை Congress வந்து விட்டுருச்சு, பறி கொடுத்துருச்சு. ராகுல் காந்தி வந்து வயநாட்டில் ஜெயிச்சு தான் அங்கே போனார் பார்லிமெண்ட்டுக்கு. அவரால் அமேதியில் ஜெயிக்க முடியல. அதனால ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தியை நிறுத்தி ஜெயிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அங்கே வேலைகள் நடக்கிறதா நமக்கு தகவல் வருது. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான கட்சி இந்தியா கூட்டணியில் இருந்த கட்சி அப்படின்னு சொன்னோம்னா ஆம் ஆத்மியை சொல்லலாம். அவங்களோடையும் வந்து ஒரு சுமூகமான உறவு Congress உக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக முடிச்சிருக்கிறாங்க. ஐந்து மாநிலங்களில் ஆம் ஆத்மி Congress உக்கு இடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா தலைநகர் டெல்லியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏழு மக்களவை தொகுதிகள் இருக்குது. அந்த ஏழுலையும் கடந்த முறை பிஜேபி தான் ஜெயிச்சாங்க. ஸோ இந்த முறை எப்படியாவது அந்த ஏழு தொகுதிகளையும் நம்ம வந்து கைப்பற்றிடணும் அப்படிங்கிற முனைப்பு Congress உக்கும் இருக்கு, ஆம் ஆத்மிக்கும் இருக்கு. ஸோ அந்த ஏழு தொகுதிகளை ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதன்படி ஆம் ஆத்மி நாலு தொகுதியில போட்டி போட போகுது, Congress மூணு தொகுதியில போட்டி போட போகுது. இது இல்லாம இன்னும் சில மாநிலங்களையும் இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில வந்து தொகுதி பங்கீடு வந்து சுமூகமா முடிஞ்சிருக்கு. மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா ஆம் ஆத்மியோட ஐந்து மாநிலங்கள்லையும் சமாஜ்வாடியோடைய ரெண்டு மாநிலங்கள்லையும் கூட்டணி பேச்சுவார்த்தையை Congress சுமூகமா முடிச்சிருக்குது. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எந்தெந்த கட்சிகளோட கூட்டணியில் இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் சுமூகமாக பேசி முடிக்க வேண்டிய தேவை Congress உக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிலையும் திமுக கூட Congress நிர்வாகிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. ஆனால் அடுத்த கட்டமாக எதுவும் நடக்கலை, அது வந்து லிஃப்ட் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பல காரணங்கள் நம்ம முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி இவங்க கேட்கறது ஒன்றா இருக்கு, அவங்க சொல்றது ஒன்றா இருக்கு. இதுக்கு நடுவில் அந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து முடிக்கணும், அந்த வேலைகள் வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தெற்குலேருந்து வடக்கு வரைக்கும் நாடு முழுவதும் நடைபெற்ற பல்வேறு முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை, அதாவது கடந்த வாரத்தில் நடந்த எல்லாத்தையும் இந்த அரசியல் வாரம் அப்படிங்கிற ஒரு ஃப்ளாஷ்பேக் நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.